அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரம் பற்றி சொல்ல இருக்கிறோம். அந்த வகையில் பூர நட்சத்திரம் 11வது நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரம் சுக்கிர பகவானின் நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரம் சிம்மராசியில் உள்ளது. இவர்கள் அம்பாளின் அருளை பெற்றவர்கள். ஆண்டாளின் நட்சத்திரமும் இதுவே ஆகும். ஆடிப்பூரம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பலர் ஒல்லியாகவும் ஒரு சிலர் குண்டாகவும் இருப்பார்கள். பெரும்பாலானவர்கள் மூக்கு கண்ணாடி போடுவார்கள். பிசினஸில் ஆர்வம் அதிகம் உள்ளவர்கள். வேலையில் உயர் பதவி வகிப்பவர்களும் இவர்களே ஆவார்கள். இவர்கள் திறமசாலி, புத்திசாலி. பெரிய வீடுகளில் வசிப்பார்கள். டாக்குமெண்ட்டுகளை பத்திரமாக வைத்துக் கொள்வதில் சிறப்பானவர்கள். சொந்த தொழிலை செய்ய விரும்புவார்கள். சொந்த தொழில் செய்து சிறப்பான பலனை பெறுபவர்களும் இவர்களே. மனைவியிடமும் பிள்ளையிடமும் பாசமாக இருப்பார்கள். பிள்ளைகளை நன்றாக படிக்க வைப்பார்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு பெண் பிள்ளைகளே இருக்கும். தாய் தந்தையரிடமும் பாசமாக உள்ளவர்கள். பாதி பேர் அரசு உத்தியோகத்திலும் பாதி பேர் பிரைவேட் கம்பெனியிலும் வேலை செய்வார்கள். ஒரு சிலர் சொந்த தொழில் செய்வார்கள். இவர்கள் டாக்டர், வக்கீலிடம் தொடர்பும் உடையவர்கள். சிவபக்தர்கள். 70 வயசு வரை இவர்கள் இருப்பார்கள். நல்ல வருமானம் பெறுபவர்களும் நல்ல செலவு செய்பவர்களும் இவர்களே ஆவார்கள். பாரின் சுற்றுலா செல்ல விருப்பமுடையவர்கள். சினிமா ரசிகர்கள், பெரிய மனிதர்கள் தொடர்புகள் உள்ளவர்களும் இவர்களே. இவர்கள் பூர நட்சத்திர நாளில் அம்பாளை தரிசனம் செய்து வாழ்நாள் முழுவதும் அதிக பலனை பெறலாம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.